அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. நல்ல குழந்தை பிறக்குவதற்கு நம்ம என்ன Amal செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் வந்து மூன்று துவாக்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் முதல் Dua என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த மூன்றும், முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் சூறாவாக இருக்கக்கூடிய சூரா அல் இம்ரானில் வரக்கூடிய 38வது ஆயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தையிபன் இன்னக்க சமயுத்துவா. இது வந்து மூன்றாம் சூறால 38வது ஆயத்தை இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த முதல் துவாவை நீங்கள் எல்லா வக்துலேயும் வந்து இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு ஓதிட்டு வரலாம். இந்த இரண்டாவது துவாவையும் நம்ம பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 37வது சூறால 100வது ஆயத்தை இடம்பெற்றிருக்கக்கூடியது. 37வது சூறா வந்து சூரா அல் சஃபாத். சஃபாத்தில் வந்துட்டு 100வது ஆயத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். இது வந்து இரண்டாவது Dua, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து மிகவும் சுலபமாக மனனம் செய்யக்கூடிய ஒரு Dua தான், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். மூன்றாவது சூரா அல் அன்பியாவில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடியது 21வது சூறாவில் 89வது ஆயத்தாக இடம்பெற்றிருக்கக்கூடியது ரப்பி லா ததர்னி ஃபர்தோ வந்த ஹைரன் வாரிதீன். இதுதான் வந்துட்டு நம்ம மூன்றாவது துவாவாக ஓத போகிறோம். மொத்தம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூன்று துவாக்கள் வந்து உங்களுக்கு இங்கே நான் டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கேன். இன்ஷால்லா அதை பார்த்து நீங்கள் மனனம் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷால்லா 5 வக்துலேயும் நீங்கள் தொழுதுட்டு அதை ஒரு ஓதிட்டு வந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கருணையாலும் கிருபையாலும் நல்ல குழந்தை பிறக்க இறைவன் கிருபை செய்வான். ஆமீன் கூறுங்கள். வேறொரு வீடியோவில் இன்ஷால்லா சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.